லேவியராகமம் 1வது அதிகாரம் 1-9 வரைக்கும் வாசிங்க.
யா ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து மோசேயை கூப்பிட்டு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்களில் ஒருவன் யாவுக்கு பலி செலுத்த வந்தால்
ஆமென். ஆமென். நல்லா கேளுங்க. இப்ப 4வது வருஷம் பலி செலுத்த வேண்டிய வருஷம். இப்ப நீ பலி செலுத்த வந்தால் அந்த பலி எப்படி இருக்கணும் கேளு.
மாட்டு மந்தையிலாவது ஆட்டு மந்தையிலாவது ஒரு மிருகத்தை தெரிந்தெடுத்து பலி செலுத்த வேண்டும்.
ஆமென். ஆமென்.
அவன் செலுத்துவது மாட்டு மந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் அவன் பழுதற்ற ஒரு காளையை செலுத்துவானாக.
ஆமென்.
யாவுடைய சந்நிதியில் தான் அங்கீகரிக்கப்படும்படி அவன் அதை ஆசரிப்பு கூடார வாசலில் கொண்டு வந்து அது தன் பாவ நிவர்த்திக்கென்று அங்கீகரிக்கப்படும்படி தன் கையை அதன் தலையின் மேல் வைத்து யாவுடைய சந்நிதி அந்த காளையை கொல்ல கடவான்.
ஆமென்.
அப்பொழுது ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்கள் அதன் இரத்தத்தை எடுத்து அதை ஆசரிப்பு கூடார வாசலில் இருக்கிற பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவர்கள்.
சரி.
பின்பு அவன் அந்த சர்வாங்க தகன பலியை தோலுரித்து அதை சந்து சந்தாக துண்டிக்க கடவன்.
Praise yeshua.
அப்பொழுது ஆசாரியனாக ஆரோனின் குமாரர் பலிபீடத்தின் மேல் அக்கினியை போட்டு அக்கினியின் மேல் கட்டைகளை அடுக்கி அவன் குமாரராகிய ஆசாரியர்கள் துண்டங்களையும் தலையையும் கொழுப்பையும் பலிபீடத்துள்ள அக்கினியில் இருக்கிற கட்டைகளின் மேல் அடுக்கி வைக்க கடவர். அதன் குடல்களையும் தொடைகளையும் அவன் தண்ணீரால் கழுவானாக. அவைகளை எல்லாம் ஆசாரியன் பலிபீடத்தின் மேல் சர்வாங்க தகன பலியாக தகனிக்க கடவன். இது யாவுக்கு சுகந்த வாசனையான தகன பலி.
இப்ப வாசிக்கப்பட்ட வேத பகுதியில பலி எப்படி செலுத்தணும்? இன்னைக்கு நிறைய பேருக்கு பலி தெரியாது. 4வது வருஷம், 3 வருஷம் சோதனை வருஷம், 4வது வருஷம் பலி செலுத்த வேண்டிய வருஷம். இந்த பலியை நீ எப்படி செலுத்தணும்னு அறியணும். அது ஸ்தோத்திர பலியா இருந்தாலும் சரி, அது எந்த பலியாக இருந்தாலும் சரி, பலி செலுத்த வேண்டிய விதத்தை நீ அறியணும். ஏன்னா பலி எப்படி கொடுக்கணும்னு தெரியணும். வாசிங்க. இப்போ 5வது வருஷத்தை வாசிங்க.
யாவுடைய சந்நிதியில் அந்த காளையை கொல்ல கடவன்.
நல்லா கேளுங்க. என்ன செய்யணும்? முதல்ல காளைய கொல்லணும். இங்க எத்தனை பேர் செத்தவன் இருக்கிற சொல்லு? பலி செலுத்தணும்னா நீ சாகணும். நீ சாகாம பலி செலுத்த முடியாது. ஏன்னா நீ பலி மிருகம் என்றால் நீ செத்தாதான் ஆசாரியனுடைய கையில போக முடியும். நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த ஆசாரியனுடைய கையில போக முடியாது. ஏன்? பிரதான ஆசாரியனுடைய கையில கூட போக முடியாது நீ உயிரோடு இருந்தால். அதனால சீக்கிரம் செத்துரு.
சாகிறதுக்கு என்ன செய்யணும்னா நீ சாகக்கூடாது, உன்னை சாகடிக்கணும். நான் சொல்றது புரியுதா? உன் கழுத்துல கத்திய வச்சு முதல்ல உன் தலையில கையை வைக்கணும். உன் தலையில கையை வச்சு ஆசாரியன் கை வைக்கணும். கத்தி எடுத்து கழுத்தை அறுக்கணும். அறுக்கிற அறுப்புல நீ சாவணும். புரியுதா? இது உன்னை தேவ சமூகத்துல கீழ்ப்படிய பண்ணுவது. உனக்கு சுயம் இருக்கக்கூடாது. சுயம் என்பது உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. அப்ப நீ ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவ? ஆண்டவரே கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு வரேன் ஆண்டவரே, போக மாட்டேன். ஆண்டவரே கொஞ்சம் பிள்ளைகள் பாடம் படிக்கட்டும் ஆண்டவரே, சொல்ல மாட்டேன். அல்லேலூயா. ஆண்டவரே கொஞ்ச நேரம் விளையாடட்டும் ஆண்டவரே, சொல்ல மாட்டேன். ஏன்னா 6 நாள் விளையாடி இருக்குல்ல. 7வது நாள் தேவ சமூகத்தில் ஓய்ந்திருக்கணும். அல்லேலூயா. இப்ப ரெண்டாவது காரியம், 6வது வசனத்தை வாசிங்க.
பின்பு அவன் அந்த சர்வாங்க தகன பலியை தோலுரித்து அதை சந்து சந்தாக துண்டிக்க கடவன்.
பாருங்க, இங்க என்ன அப்படின்னா ஜாதி நிற வித்தியாசம் இல்லாதபடிக்கு தோல் உரிக்கப்படணும். கோழி வேண்டாம் எனக்கு, இந்த வெள்ளை கோழி வேண்டாம். மாடு இருக்குல்ல, மாடு, இந்த மாட்டுல கருத்த மாடு இருக்குது, வெள்ளை மாடு இருக்குது. ஆடுல செம்மறி ஆடு இருக்குது, வெள்ளாடு இருக்குது, நிறைய ஆடுகள் இருக்குது. ஆட்டையோ மாட்டையோ தோலை உரிச்சு பாருங்க, யாராவது வந்து இது வெள்ளாடு, இது செம்மறி ஆடு, இது ஆடு அப்படின்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? முடியுமா? அப்புறம் பலி செலுத்துற ஒன்னையெல்லாம் பார்க்கிற நேரம் நீ யாருன்னு தெரியுதே, எப்படி புரியல? உன் நிறம் ஒன்னை காட்டி கொடுக்குது, உன் பேச்சு ஒன்னை காட்டி கொடுக்குது. நீ யாருன்னு ஒன்ன நீ என்ன செய்யற? மார்பு தட்டி சொல்ற. உன் பலி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன்னா நீ இன்னும் தோலுரிக்கப்படல, கழுத்து அறுபடல, உன் தலையில் ஆசாரியனுடைய கை வரல. அப்படிலாம் சொல்லக்கூடாது பாஸ்டர், நாங்கள் எல்லா நாளும் இங்கே முட்டி போடுற நேரம் எல்லா நாளும் ஆசாரியன் எங்கள் தலையில் கையை வச்சு ஜெபம் பண்ணார். அது ஜெபம் பண்ணது வேற, பலி கொடுக்கறது வேற. நீ பலிக்காக உன்னை ஒப்பு கொடுக்கல. நான் சொல்றது புரியலையா? ஆமென். உன்னை பலிக்காக நான் ஒப்பு கொடுத்தால் உன் கிரியைகள் அநேக காரியங்கள் என்னிடத்தில் கடந்து வரும். என்னைக்கு வேதத்தை எடுத்து ஒருத்தன் ஆசாரியத்துவத்துக்குள்ள கடந்து வரானோ அன்னைக்கு வேதத்தின் ஆலயத்தை அவன் கற்றுக்கிட்டான் அவனுக்கு புரியும். அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு ஆசாரியன் இல்லை, பாஸ்டர் இருக்கிறான், பிரதர் இருக்கிறான், சுவிசேஷகன் இருக்கிறான், ஆசாரியன் இல்லை. ஆசாரியன் இருந்தால் உன்னிடத்தில் இருக்கிற சம்பவத்தை மாற்ற ஆசாரியனால் முடியும். எப்ப? அவன் தன்னை அர்ப்பணிக்கிற போது. பிரைஸ் yeshua. இது கொஞ்சம் வித்தியாசமான காரியங்க. அதுக்கு முதல்ல நீ என்ன செய்யணும்? உன்னை பலி செலுத்தணும்.
இப்ப இந்த பலி நீ தோல் உரிக்கப்பட்டிருக்கிறியா? கொஞ்சம் யோசிங்க. இல்லை அப்படின்னா ஜாதி வித்தியாசம், இன வித்தியாசம், கலர் வித்தியாசம் உன்னிட்ட இருக்கும். இப்ப இந்த பிள்ளை நினச்சிக்கிட்டு இருக்கோம், பக்கத்தில் இருக்கிற இந்த பிள்ளை எவ்வளோ கருப்பா இருக்குது, சிறிய பாரு எப்பா. அந்த பிள்ளை நினைப்பான், நான் எவ்வளோ வெள்ளையா இருக்கிறேன் தெரியுமா? இப்ப இவங்க ரெண்டு பேர்ல என்ன நடக்குது அப்படின்னா, தான் வெள்ளையா இருக்கிறேன் என்று நினைக்கிற பிள்ளை, தான் கருப்பா இருக்கிறேன் என்று நினைக்கிற பிள்ளை என்ன செய்யல அப்படின்னா, கழுத்து வெட்டப்பட்டு முதல்ல தலையில் ஆசாரியன் கை வைக்கப்பட்டு கழுத்து வெட்டப்பட்டு தோல் உரிக்கப்படல. தோல் உரிக்கப்பட்டால் இந்த நிற வித்தியாசம் இன வித்தியாசம் வராது. அல்லேலூயா. இப்ப மூணாவது காரியத்துக்குள்ள போவோம். ஆறாவது வசனத்தை வாசிங்க.
பின்பு அவன் அந்த சர்வாங்க தகனபலியை தோலுரித்து அதை சந்து சந்தாக துண்டிக்க கடவன்.
அதை சந்து சந்தாக வெட்டி தோல் உரிக்கப்பட்ட பின்பு அவன் என்ன செய்யப்பட வேண்டுமானால் பலி மிருகத்தை கண்ட துண்டமாக வெட்டப்பட வேண்டும். பலி சும்மா இல்லை. அதனால தான் அநேகருடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருப்பதற்கு காரணம். பாஸ்டருக்கு தெரியணும் நான் ஜெபம் பண்ணுறேன், பாஸ்டருக்கு தெரியணும் நான் உபவாசம் இருக்கிறேன், சபைக்கு தெரியணும் நான் நல்லா ஜெபம் பண்றேன், சபைக்கு தெரியணும் நான் நல்லா உபவாசம் இருக்கிறேன். ஜெபம் கேட்கப்படாது. அந்தரங்கத்தில் இருக்கிற பரலோகத்தின் தேவனுக்கு தெரியணும் உன்னுடைய ஜெபம் ரகசியமா நடந்துகிட்டு இருக்குது, உன்னுடைய உபவாசம் ரகசியமா நடந்துகிட்டு இருக்குது என்பதை. அல்லேலூயா. கொட்டடிக்க கூடாது, யாருக்கும் தெரியக்கூடாது, ரகசியம் ஆசாரியனுக்கு தெரியணும். ஆனால் எல்லாவற்றையும் ரகசியமாய் நீ என்ன செய்யணும்? செய்யணும். ரைட். என்ன சந்து சந்தாக துண்டிக்கணும். இது ஒரு உருமாற்றத்தை கொண்டு வரும். நாலாவது ஒரு சம்பவம் இருக்குது. ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
அதன் குடல்களையும் தொடைகளையும்
ஆமென்.
பீடத்தின் மேல் சர்வாங்க தகன பலியாக தகனிக்க கடவன்.
ஆமென்.
இது யாவுக்கு சுகந்த வாசனையான தகன பலி.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. குடல் அங்கே இருக்கிற எல்லாவற்றையும் கழுகணும். இப்ப யாராவது சொல்ல முடியுமா, இப்ப நான் தான் இந்த பலிமிருகம் நான் தான் சொல்ல முடியுமா? ஏன்னா தலையில கையை வச்சு கழுத்து அறுக்கப்பட்டு தோல் உரிக்கப்பட்டு கண்டதுண்டமா வெட்டப்பட்டு பித்தளை தொட்டியில கழுவியாச்சு. இது யாருக்கு பலிமிருகம், இது எந்த பலிமிருகம் தெரியவே தெரியாது.
இந்த மாதிரி பலி செலுத்தணும். அல்லேலூயா. இதுதான் யாவுக்கு பிரியமான சர்வாங்க தகன பலி. இப்படி செலுத்தினா அஞ்சாவது வருஷம் என்ன நடக்கும்? அஞ்சாவது வருஷம் ஆசீர்வாதத்தினுடைய உடாய் நடத்த போகிறார். பலி ஒழுங்காக செலுத்தினால், பலி ஒழுங்கு தவறினால் ஆசீர்வாதம் இல்லை. இப்போ ஆசீர்வாதம் என்ன? எபேசியருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்க சீக்கிரம்.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாக மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
ஆமென். இப்ப முதல் கிடைக்கிற ஆசீர்வாதம் கிருபையின் ஐஸ்வர்யம். யாஷுவா மேசியாவுடைய கிருபையின் ஐஸ்வர்யம் உனக்கு கிடைக்கும். எதுக்கு? உன்னுடைய பாவங்களை மன்னிக்க. முதல் ஆசீர்வாதம் பாவ மன்னிப்பு. இப்ப ரெண்டாவது ஆசீர்வாதம் எபேசியருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 4-5 வாசிங்க சீக்கிரம்.
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய்
இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் தம்மில் அன்பு கூர்ந்து
நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை மேசியாவினுடைய கூட உயிர்ப்பித்தார்.
ஆமென் ஆமென்.
கிருபையினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள்.
இப்ப ரெண்டாவது ஒரு காரியத்தை செய்கிறார். ஆசீர்வாதம் என்ன? இரக்கத்தில் ஐஸ்வர்யம். இந்த ஐஸ்வர்யம் எதற்கு? உன்னை உயிர்ப்பிப்பதற்காக. பாவத்திலிருந்து முதல்ல மன்னித்த தேவன் உன்னை உயிர்ப்பிக்க என்ன செய்கிறார்? உனக்கு இரக்கத்தில் ஐஸ்வர்யத்தை தருகிறார். மூணாவது ஆசீர்வாதம் எபேசியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க.
பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் மேசியானுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
அளவற்ற ஐஸ்வர்யத்தை. ஆமென் ஆமென். மூணாவது ஆசீர்வாதம் அளவற்ற ஐஸ்வர்யம். எதுக்கு? சுவிசேஷம் அறிவிக்க. பாவ மன்னிப்பு பெற்று உயிர்த்தெழப்பட்ட நீ சுவிசேஷம் அறிவிக்கணும். இது மூன்றாவது ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம். நாலாவது ஆசீர்வாதம் எபேசியருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனத்தையும் 3:19 வாசிங்க.
தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும்
ஆமென். மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று அறியணும்னா வேதம் சொல்லுது, அது பரிபூரண ஐஸ்வர்யம். இப்போ 3:19 வாசிங்க.
அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலும் நிறையப்படவும்
சகல பரிபூரணத்தினால் நிறையப்படவும்.
அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
ஆமென். அப்போ நாலாவது ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நீ பரிபூர்ண சுகம், பரிபூர்ண விடுதலை, பரிபூர்ண ஆசீர்வாதம் சுதந்திரித்துக் கொள்ள மகிமையின் ஐஸ்வர்யத்தை உனக்கு தருகிறார். இப்ப அஞ்சாவது ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் எபேசியர் 2:6-7 ஆகிய வசனங்களை வாசிங்க.
மேசியா யாஷுவாவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்கள் விளங்க செய்வதற்காக
ஆமென். மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை உன்னிடத்தில் விளங்க பண்ண
மேசியா யாஷுவாவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி
அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே.
உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார்.
ஆமென். அஞ்சாவது ஆசீர்வாதம் என்ன? உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார மகா மேன்மையுள்ள ஐஸ்வர்யத்தினால் உன்னை நிறைப்பார். இதுதான் வித்தியாசமான ஒரு காரியம். 3 நாட்கள் உபத்திரவ நாள், 3 வருஷம் உபத்திரவ வருஷம், 4வது வருஷம் பலி செலுத்துகிற வருஷம். ஒழுங்கா உபத்திரவத்தை ஜெயித்து பலியை ஒழுங்காக செலுத்தினால் 5வது வருஷம் 5 வகையான ஆசீர்வாதத்தினுடைய ஊடாய் உன்னதங்களில் உட்கார பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு லூக்காவினுடைய புஸ்தகம் 13வது அதிகாரம் 6-9 வரை வாசிக்கிற நேரத்தில், 3 வருஷமாய் நான் இதை பார்த்தேன், இது உபத்திரவத்துக்குள்ளாக இருந்தது, ஆனபடியினால் 4வது வருஷம் நான் இதற்கு பலி செலுத்த, அதாவது உரம் போட போகிறேன். இது 5வது வருஷமும் இது பலி கொடுக்க, இது கனி கொடுக்கவில்லை என்று சொன்னால் இதை நாம் வெட்டி போடுவோம் என்று சொல்லி எஜமானிடத்தில் தோட்டக்காரன் சொன்ன சம்பவத்தை நாம் கேட்கிறோம். அல்லேலூயா. இப்போ ஒரு வசனத்தை உன்னிப்பா கேளுங்க. யோவான் சுவிசேஷம் 15வது அதிகாரம் அதனுடைய 2, 4, 5 ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிற போது,
ஏனெனில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார்.
ஆமென் ஆமென்
கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனியை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
ஆமென்
நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தில் நீங்கள் இப்பொழுது சுத்தமாயிருக்கிறீர்கள்.
ஆ
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்கள் நிலைத்திருப்பேன்.
ஆ
கொடியானது திராட்சை செடி நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள்.
ஆமென் ஆமென் ஆமென்
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
ஆமென்
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
ஆ ஆமென்.
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் சரியா சொல்றார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்களில் நிலைத்திருப்பேன், அப்போது நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். அப்படி கொடுக்கிறது எப்படி அப்படி என்று சொன்னால், 3 வருஷம் வரக்கூடிய உபத்திரவத்தை நீ ஜெயிப்ப, 4வது வருஷத்தினுடைய பலியை கரெக்டா கொடுப்ப, அப்ப 5 வகையான ஆசீர்வாதத்தினுடைய உடாய் உன்னதங்களில் கடந்து போக பரலோகத்தின் தேவன் உன்னை ஆயத்தப்படுத்துவார். நம்ம எல்லாரும் முழங்கால் படிடுவோமா? எல்லாரும் தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோமா? ஆண்டவரே, உபத்திரவத்தின் நாட்களில் நான் ஜெயிக்க பலியை சரியாக, பலி பொருளை பலியாக நான் ஒப்பு கொடுக்க, என்னை பலியாக ஒப்பு கொடுக்க என் தேவன் எனக்கு உதவி செய்யும். நான் உன்னதங்களில் கடந்து போக வேண்டும், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் ஒப்பு கொடுப்போம்.